நயன் கிட்ட வந்து கொண்டு போய் நான் இதை நான் சொன்னேன், இதை சொல்லிவிட்டு நான் கொடுத்தேன். அப்போ அவங்க ஜென்ரலாகவே நயன் எப்படின்னா வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து எதையுமே வந்து அவங்க போயிட்டு இந்த ஒரு ஆடில் போய் நின்று நடித்து நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படி அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அப்போது ஒரு விஷயத்தை அவங்க வந்து வெளியில் கொண்டு வராங்க, வெளியில் சொல்கிறாங்கன்னா அது அவங்க ஃப்ரம் the heart சொல்லணும், சொல்ல முடிஞ்சால் மட்டும்தான் அதில் வந்து அவங்க அதில் பங்கெடுத்துப்பாங்க. ஸோ அவங்க வந்து எடுத்து அந்த பொருளை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. So she started using it. அவங்க அதை யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 8 மாதம் வரைக்கும் நான் வேறு பிராண்ட்ஸ் பார்த்துட்டு இருப்பேன். ஆனால் இவங்க இதுதான் யூஸ் பண்ணாங்க. அப்போ இதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அதுக்கப்புறமேல்ட்டு ஒரு 6 மந்த்ஸ் கழித்து இது வந்து ஒரு நிஜமாவே சூப்பர் அப்படின்னு சொன்னாங்க. நிஜமாவே வந்து இது அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு. ஜென்ரலாக வந்து இந்த நம்ம இந்த சோஃபா விற்கிற தம்பி பண்ணுற மாதிரி ஏதோ பயங்கரமாக ஏதோ டெமோலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் நமக்கு என்ன தெரியும்? ஸோ அவங்க சொல்லும்போது தான் எனக்கு வந்து அந்த ஃபீல் வந்துச்சு.